கணவன் மனைவி வசியம், தொழில் வசியம், தகாத உறவை பிரித்தல், தனவசிய குடுவைமை போன்ற அனைத்து விதமான மை மற்றும் மாந்திரிக பயிற்சி பெற ரத்த கணபதி மாந்திரிக பயிற்சி நிலையத்தை அணுகவும். தொடர்பிற்கு ஸ்கிரீனில் தெரியும் எண்ணை அழைக்கவும்.
Reflect Aanmeegam நேயர்கள் அத்தனை பேருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். நான் உங்கள் ஜோதிடர் ஓம் சக்தி ராஜா. சுக்கிரனுடைய பெயர்ச்சி சிம்ம சுக்கிரன் சிம்மாசனத்தை தருமா, அதுதான் இப்போ நம்ம வீடியோ பார்க்க இருக்கிறோம். இந்த சிம்ம சுக்கிரனுடைய பெயர்ச்சி எப்போ இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 30/7/2024 24/8/2024 ஆக 24 நாட்கள் இந்த சிம்மத்தில் இந்த சுக்கிரன் பகவான் வரார். இந்த சிம்மத்தில் வரக்கூடிய சுக்கிரனால் எவ்வித பலன்களை எல்லாம் இந்த ராசிக்காரங்க அனுபவிக்க போறாங்க. ஏன்னா சுக்கிரன்னாலே சுகபோகவாதி தானே, சொகுசான வாழ்க்கை கொடுக்கறது தானே. இந்த கலியுகத்துல எல்லா விஷயங்களையும் எடுத்துக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரகத்துவம் வாய்ந்த கிரகம் இந்த சுக்கிர பகவான். இந்த சிம்மத்தில் சுக்கிரன் வரும் காலம் சிம்மாசனத்தை உங்களுக்கு கொடுக்க காத்தின்றிருக்கிறது. மேஷ ராசிக்காரங்க எல்லாரையும் அடக்கி ஆளும் திறனை இந்த சுக்கிரன் உங்களுக்கு கொடுக்க போறார். வாக்கு பலிதம் உண்டாக்க போறார். நீங்க சொன்னா எல்லாருமே குடும்ப உறுப்பினர்களாகட்டும், வெளியில் இருக்கக்கூடிய வேலைக்காரர்களாகட்டும், அடக்கி ஆளும் திறனை இந்த சுக்கிரன் இப்போது மேஷ ராசிக்கு தரப்போறாங்க. திருமணம் உடனுக்குடன் நடைபெறும். ரொம்ப நல்ல திருமண பிரச்சனை எல்லாம் சரி பண்றதுக்கு தான் இந்த சுக்கிரன் உங்களுக்கு 5ஆம் இடத்துல வரார். சிம்ம சுக்கிரனுமா இருக்கிறார். சந்தான பாக்கியம் உருவாக போகிறது. ஆமாம், பால் பாக்கியம் சொல்லக்கூடிய குடும்ப கிரக பிரவேசம் எல்லாம் நிகழ்த்த போறார். வீடு, மனை, வண்டி, வாகனங்களை எல்லாம் இந்த மேஷராசிக்கு இந்த சிம்ம சுக்கிரன் உங்களுக்கு சிம்மாசனத்தை தரப்போறார் அப்படின்னு சொல்லப்படுது. பெண்களுக்கு யோகம் சார். மேஷராசியில் உள்ள பெண்களுக்கு அனைத்து விதமான சகல சௌகரியங்களும் சௌபாக்கியங்களும் உருவாக போகிறது. திருமணம் நடக்க போகிறது, வண்டி வாகனம் கிடைக்க போறாரு, செல்வ பலத்தை கொடுக்க போறாரு, திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்க போறாரு, யோகத்தை கொடுக்க போறாரு. 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால மட்டும்தான் உங்களுடைய வம்பு வழக்குகள் நீங்க ஏற்படுத்தாத வரைக்கும் நல்லதுதான். ஏற்கனவே இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்கிறதுக்கு தான் இந்த சிம்ம சுக்கிரன் இப்போது மேஷ ராசிக்கு மிகப்பெரிய ஒரு அனுகூலத்தை கொடுக்கிறார். பூர்வீக சொத்துக்கள் இருக்கிறதுனால அதை கொடுத்துட்டு இன்னொரு சொத்து வாங்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை கொடுப்பாரு. இப்போ அந்த சொத்து ஏற்கனவே விலை போகாத சொத்துக்கள் இப்பொழுது கூடுதல் விலைக்கு போகும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நண்பர்களால் யோகம் உண்டு சார். ரொம்ப நாள் டியரஸ்ட் ஃப்ரெண்டு இன்னைக்கு வந்து திடீர்னு வந்து என்னுடைய உயர்வுக்கு அவன் ஒத்துழைக்கிறான் அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு நண்பர்களை கை காட்டக்கூடிய இந்த சுக்கிர பகவான் மேஷராசிக்கு அற்புதமையும் ஆனந்தத்தையும் தரப்போகிறார். ரிஷப ராசிக்கு சிம்ம சுக்கிரன் உறவுகளில் நற்பெயர் சொல்ல போகிறாங்க சார். ரொம்ப நாளாகவே என்னுடைய உறவுக்காரங்க என்னை மதிக்கிறது இல்லை, நான் கூப்பிட்டாலும் வர்றதில்லை, அவங்களும் என் முகத்துக்கு நேராக பேசுறதில்ல. இது எல்லாம் இப்போ மாற்றி உங்களை வேண்டான்னு ஒதுக்குன உறவுகள் எல்லாம் உங்களை தேடி வந்து கூப்பிடுறதுக்கு உண்டான சூழ்நிலையை இந்த சிம்ம சுக்கிரன் உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஆமாம், நீங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த நபராக உங்கள் உறவுகளில் இப்போ மாற போகிறீங்க. இந்த சிம்ம சுக்கிரன் இந்த ரிஷப ராசிக்கு அன்பு, புகழ், பாசம் எல்லாத்தையும் கொடுக்க போகிறாங்க சார். மனைவி வழியில் ஒரு பாசம், உங்கள் மனைவி உங்கள் மேலே இருந்தக்கூடிய வெறுப்புகள் எல்லாம் மாறும். உங்களை நான் புரிஞ்சிக்கவே இல்லைங்க, இப்போ தாங்க புரிஞ்சிக்கணும் அப்படின்னு ஒரு ஆதரவாக பேசுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாம் கிரியேட் ஆகும். தாயார்னுடைய வழிவகையில் ஏதாவது ஒரு அனுகூலம் கிடைக்கும் சார். அப்போ சித்தி உறவுகள், பெரியம்மா உறவுகள் எல்லாம் உங்களுக்கு அனுகூலம் தரப்போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். தாய் வழியில் ஏதாவது சொத்து, நீண்ட நாள் சொத்து வராமல் இருந்தால் கூட அந்த வகையில் இப்போ உங்களுக்கு கூட்டு கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. தாயாருடைய சொத்து ஏதாவது கொடுத்துட்டு நான் இன்னொரு சொத்தாக வாங்கலாமா அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும்போது எல்லாமே உங்களுக்கு இப்படி இந்த தாயார் வழி உறவுகள் எல்லாம் அனுகூலம் பண்ணுவா. ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இப்போ தாய் மாமனுடைய சீர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தாய் மாமனால் ஏதாவது ஒரு பாசிட்டிவ் நடக்கிறதுக்கு இந்த சிம்ம சுக்கிரன் உங்களுக்கு கண்டிப்பாக அனுக்கிரகம் பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். புத்தக தொழிலில் இருக்கிறவங்க, இந்த ஜெராக்ஸ் கடை வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ ஏதோ ஒரு யூனிக்கான பர்சனாலிட்டியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இந்த சுக்கிர பகவான் கொடுக்க போகிறாங்க. அப்போ டாக்குமெண்ட் துறையில் இருக்கிறவங்க, ஸ்டாம்ப் டியூட்டி துறையில் இருக்கிறவங்க, இப்போ போட்டி பந்தயங்கள் எல்லாமே இந்த ரிஷப ராசிக்கு வெற்றி மேல் வெற்றியை கொடுக்க இந்த சிம்ம சுக்கிரன் காத்துன்னு இருக்கார். ரிஷப ராசிக்கு திருமண யோகத்தை கொடுக்க போறார் இந்த சுக்கிரன். அது மட்டுமல்லாம அற்புதமான தொழிலை கொடுக்க போறார். தொழிலேயே ஒரு பெரிய வெற்றியை கொடுக்க போறார் இந்த சுக்கிரன். மிகப்பெரிய அளவில் லாபங்களை கொடுக்க போறார். ரிஷபராசிக்கு சுக்கிர பகவான் லாபஸ்தானத்தை பார்க்கறது. அது மட்டும் இல்லாது உங்களுடைய 12ஆம் இடத்தை சுக்கிரன் பார்க்கிறார். எப்பயுமே 12ஆம் இடம்தான் அயன சயன போகஸ்தானம், பதவிகளை கொடுக்க ஸ்தானம். இந்த சிம்ம சுக்கிரன் இந்த ரிஷப ராசிக்கு திருமண யோகங்களை கொடுக்கிறார், பதவிகளை கொடுக்கிறார், வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கிறார், அப்போ தொழில் பலத்தை கொடுக்கிறார். அப்போ ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் துறையில் இருக்கிறவங்க, மார்க்கெட்டிங் துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த சிம்ம சுக்கிரன் அற்புதையும் ஆனந்தத்தையும் தரப்போறார். மிதுன ராசிக்கு இந்த சிம்ம சுக்கிரன் குடும்பத்துக்கும் உங்களுக்கும் நீண்ட தூரம் கொஞ்சம் பயணம் கொடுக்க போறார். திரைகடல் ஊடியும் திரவியும் தேடு அப்படின்றதுக்கு மாதிரி வெளியூரில் போய் வெளிநாடுகளில் போயிட்டு மிகப்பெரிய ஒரு வருமானத்தை ஈட்டுறதுக்கு உண்டான சூழ்நிலையை இந்த சிம்ம சுக்கிரன் உங்களுக்கு இந்த மிதுன ராசிக்கு கொடுக்குறாங்க. இசைத்துறையில் இருக்கிறவங்க, இசையில் ஆர்வம் இருக்கிறவங்க, இசைத்துறையில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும், மிதுன ராசி அத்தனை இசைத்துறையில் இருக்கிறவங்க அத்தனை பேருக்கு இப்போது வெற்றி வாய்ப்புகளை கொடுக்க போகிறாங்க. ஆமாம், நீண்ட நாளாக நான் பாடல் பாடிச்சுன்னு இருக்கேன், பாடலை பாடின்னு இருக்கேன், எனக்கு ஒரு மேடை கிடைக்க மாட்டது, ஒரு அங்கீகாரம் கிடைக்க மாட்டதுன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா, இப்போ உங்களுக்கு சரியான தரமான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இந்த சிம்ம சுக்கிரன் கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. எதிர்பார்ப்புகள் மிகப்பெரிய ஒரு சக்சஸ் ஆகும். ஆமாம், மிதுன ராசிக்காரங்களுக்கெல்லாம் எதிர்பார்ப்புகள் மிகப்பெரிய ஒரு அபிவிருத்தி உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய பிள்ளைகள் இப்பொழுது ஜாம்பவான்கள். ஆமாம், மிதுன ராசியில் இருக்கக்கூடிய புத்திரர்களுக்கு இப்போது யோகம் உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ருணம், ரோகம், சத்ரு இதெல்லாம் தும்சம் பண்ண போறார். மிதுன ராசிக்கு இப்போ எதிரிகள் இல்லாத சூழ்நிலை உருவாக போகிறார்கள். கடன்கள் இல்லாத சூழ்நிலை உருவாகப் போகிறது. அப்போ கடன் அடையணும் அப்படின்னா உங்களுக்கு பொருளாதாரம் வெற்றி பெற்றால் மட்டும்தானே கடன் அடைய முடியும். அப்போ பொருளாதாரம் ஏதோ ஒரு வகையில் இந்த சுக்கிரன் உங்களுக்கு கொடுத்து இந்த கடன் அடைவுக்கு உண்டான சூழ்நிலை எல்லாம் கொடுக்க போகிறார் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லலாம். உங்களுடைய தந்தை வழி உறவுகள் உங்களுக்கு பாக்கியம் கொடுக்க போகிறாங்க. குலதெய்வ ஆசிகள் கொடுக்க போகிறாங்க. தந்தையினுடைய வழியில் ஏற்கனவே சொத்துக்கள் பிரிக்கப்படாத இருக்குன்னு அதெல்லாம் இப்போ கிளியர் ஆகிடும். இந்த 24 டேஸ் மிதுன ராசிக்கு சுக்கிர பகவான் அற்புதத்தையும் ஆனந்தத்தையும் தரப்போகிறார். மிகப்பெரிய ஒரு அனுகூலம் என்ன அப்படின்னா, உங்களுடைய தொழில் இப்பொழுது பலமாக்க போகிறார். தொழிலை ஸ்டாண்டர்ட் பண்ண போகிறார். என்ன தொழில்னே எனக்கு தெரியல, தொழிலெல்லாம் மாறி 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 வருது, ஒரு நிலையான தொழில் இல்லை, இல்லை தொழிலில் ஒரு வருமானமே ஒரு யுனிக்காக வரமாட்டேங்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த மிதுனராசி என்பவர்களுக்கெல்லாம் தொழில் இப்பொழுது வெற்றியை தரப்போகிறது. இந்த சுக்கிரன் உங்களுக்கு தொழிலை நிலைத்து நிற்கப் போகிறார். மிதுன ராசி நண்பர்களுக்கு இப்போ சுக்கிர பகவான் இரண்டாவது திருமணம் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசினர்களுக்கு நடத்தி வைக்க போகிறார். லாபங்களை மிகப்பெரிய ஒரு அளவிற்கு அபிவிருத்தி போகிறார். இந்த சிம்ம சுக்கிரன் மிதுன ராசிக்கு சிம்மாசனத்தை கொடுப்பது உறுதியாகிவிட்டது. கடகராசிக்கு இந்த சிம்ம சுக்கிரன் உங்களுடைய பேச்சை இப்போ தனியாக தெரிய போறீங்க சார். இவ்வளோ நாள் நீங்கள் நடத்ததை விட இந்த சுக்கிரன் உங்களுக்கு அவ்வளோ அருமையான ஒரு பேச்சு. யாரையுமே ஈஸியாக கவரும் தன்மையான பேச்சாக இப்போ உங்கள் பேச்சு இருக்க போகிறது. வருமானத்தை 2 மடங்கு கொடுக்க போகிறார். கடகராசிக்கு வருமானமே பெரிய லெவலில் கிரியேட் ஆகிறதுக்கு உண்டான சூழ்நிலையை இந்த சுக்கிரன், சிம்ம சுக்கிரன் கொடுக்க போகிறார் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். உங்களுடைய தோற்றம் பார்த்தாலே இந்த 24 டேஸ் அற்புதமான ஒரு விஐபி லிஸ்ட்டில் வர்றதுக்கு உண்டான சூழ்நிலை எல்லாம் உங்களுக்கு சுக்கிரன் கொடுப்பார். அதற்குண்டான முயற்சிகளை செய்யுங்க. உங்களுடைய முயற்சி இப்போது தளர்வடையாமல் செய்யக்கூடிய முயற்சிகள், துவளாத செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே பல மடங்கு யோகத்தை தருவதற்குண்டான சூழ்நிலை எல்லாம் இந்த சுக்கிர பகவான் இப்போ உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கார். அதுவும் பார்த்தா இந்த கடகராசிக்கு இந்த சுக்கிரன் யோகஸ்தை கொடுக்க போகிறார் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய பிள்ளைகளுக்கு உண்டான சூழ்நிலை, உங்களுடைய பிள்ளைகளால் ஒரு பெருமை கிடைக்கும், கடன் அடைவதற்குண்டான சூழ்நிலை எல்லாம் கிரியேட் பண்ணுவார். ஏன்னா இந்த சுக்கிரன் உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்க்குறார், 8ஆம் இடத்தை பார்க்குறார், பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார், தொழிலினுடைய இடத்தை பார்க்குறார். இதுதான் பிள்ளைகளால் பெயர் கொடுக்க போகிறாங்க, தந்தையார் வழியில் அனுகூலம் கொடுக்க போகிறாங்க, சுய முயற்சிகள் வெற்றி பெற வைக்க போகிறாங்க, கடன் சுமைகள் முற்றிலும் தீர்க்க போகிறாங்க. ஆமாம், வம்பு வழக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய பஞ்சாயத்துகள் இதுலேருந்தெல்லாம் ரிலீஃப் கிடைக்கும். இப்போ கடகராசிக்கு யோகங்கள் வேலை செய்யும். ஒரு கும்பாபிஷேகத்துக்கே உங்களை முன்னின்று தலைமை நிறுத்துவதற்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாம் இப்போ கடகராசிக்கு வேணும். ஊரில் ஏதாவது ஒரு தலைவர் பதவி, தலைவர்ன்ற ஒரு அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை எல்லாம் உங்களை கூட்டு கொடுப்பாங்க சார். இப்போ கடகராசிக்கு எல்லாமே உங்களுடைய தொழிலில் ஒரு பிரம்மாண்டத்தை உருவாக்க போகிறீங்க. ஆமாம், வெற்றி மேல் வெற்றி குவிக்க போகிறார் இந்த கடகராசி. இந்த சிம்ம சுக்கிரன் உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்க போகிறார். மன வாழ்க்கையை ஏற்படுத்தி தரப்போகிறாங்க. ஆமாம், சிம்ம சுக்கிரனால் கடகத்திற்கு மன வாழ்க்கை கிடைக்க போகிறது. சிம்ம ராசிக்கு உங்க ராசியில சுக்கிரன் வரார். எப்பொழுதுமே ஒரு ராசியில சுக்கிரன் வரும் காலம் தன அபிவிருத்தி காலம் அப்படின்னு சொல்லப்படுறார். தனலட்சுமியே தேடி உங்ககிட்ட வரப்போறா. ஆமா, செல்வ நிலை உங்களை உயர்த்த போகிறது அப்படின்னு சொல்லப்படலாம். இப்போ வண்டி வாகன சேர்க்கை எல்லாம் கிடைக்கும். வீடு, மனை, வண்டி, வாகன யோகங்கள் எல்லாமே உங்களுக்கு கொடுக்கறதுக்காகத்தான் உங்களுடைய ராசியிலே சிம்ம சுக்கிரன் வரார். உங்கள் ராசியில சுக்கிரன் அமர்வது காலம் சுய முயற்சி வெற்றி பெறும் காலம். ஆமாம், எடுத்த காரியத்தில் பின்வாங்காம முன்னாடி போய் ஜெயம் அப்படின்ற ஒரு வார்த்தையை ருசிக்க போறீங்க அப்படின்ற ஒரு விஷயம் நடக்க போகுது. செவி அறிவு கிடைக்க போகிறது. ஆமாம், செவி அறிவு அப்படின்னா உங்களுக்கு செவிக்கு வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இப்போ பாசிட்டிவான விஷயங்களாக கிடைக்கும்.
அப்போ சகோதர உறவுகளால் மிகப்பெரிய ஒரு அனுகூலம் நடக்கப் போகிறது. உங்கள் சுயமரியாதை இப்போ வந்து மேலே போக போகுது சார். இந்த சுக்கிரன் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கௌரவம், அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை. இவ்வளோ காலம் இவனெல்லாம் நம்மளை மாற்றி மாற்றி பேசுனா இவங்களே வந்து நமக்கு இப்போ மிகப்பெரிய ஒரு அதிகாரத்தை கொடுக்குறாங்களே, பதவிகளை கொடுக்குறாங்களே அப்படின்ற ஒரு மிராக்கலான விஷயத்தை எல்லாம் இந்த சுக்கிரன் உங்களுக்கு இப்போ சிம்மத்துக்கு அபிவிருத்தி தரப்போகிறார் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். வசீகரமான தோற்றம் உங்களுக்கு உருவாக போகிறது. உங்கள் குடும்பத்தில் 17 வயது உள்ள பெண்கள் இருக்கிறா அப்படின்னா அவளுக்கு இப்போ மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, மிகப்பெரிய ஒரு அபிவிருத்தி நடக்க போகிறது. அவ கையால் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே மிகப்பெரிய ஒரு யோக நிலைக்கு போக போகிறது. அப்போ கண்டிப்பாக ஏற்கனவே ஒரு வண்டி இருக்குது அப்படின்னா கூட இன்னொரு வாகனம் வாங்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை கொடுப்பார். அற்புதமான மன வாழ்க்கை கொடுக்க போகிறாங்க. அழகான கணவனை ஏற்படுத்தி தரப்போகிறார். அழகான மனைவியை ஏற்படுத்தி தரப்போகிறாங்க. கூட்டு தொழிலில் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இப்போ பலம் கொடுக்க போகிறது. இந்த சிம்மம் உங்கள் ராசிக்கு வரக்கூடிய காலம் நண்பனால் வெற்றி, ஷேர் மார்க்கெட்டில் வெற்றி அப்படின்னு கூட சொல்லலாம். ஏற்கனவே நாங்கள் கூட்டாளிகளை கூட்டாக கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த தொழிலை நாங்கள் உயர்த்துறோம் அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் ஒரு தொழில் உங்களுக்கு இப்போ அமையப்போகிறது. இந்த சிம்ம ராசிக்கு கடன் உடைந்து போக போகுது சார். கடன் அற்ற நிலைக்கு என்னென்ன வழியோ அதற்குண்டான அடித்தளம் எல்லாம் இந்த 24 நாளில் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களுடைய பாக்கியம் வேலை செய்ய போகுது. குலதெய்வமே உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் வந்து உங்கள் பக்கத்தில் உட்காந்து அனுகூலம் பண்ணக்கூடியதுக்காண்டான உத்தேசத்தை இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு தருவதற்கு ரெடியாக இருக்கார். தந்தை வழி உறவுகள் எல்லாமே ஏற்கனவே பகையாகி போன உறவுகள் எல்லாமே உங்களுக்கு காலடி கீழே வந்து உக்காந்துட்டு இருப்பான். இனி நீ தான் எனக்கு ஜெயம் தரணும், நீ வழிவிட்டாதான் நடக்கும் எல்லா காரியமும். நீங்கள் ஒரு முக்கிய நபராக இன்னைக்கு உலகளாவிய விஷயத்தில் முன்னுரிமை பெறப்போகிறீர்கள். சிம்மராசிக்காரர்களுக்கு யோகத்திற்கு மேல் யோகம் இந்த சுக்கிரன் கொடுப்பது உறுதி. கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த சிம்ம சுக்கிரன் பொழுது உங்களுடைய பெயர் புகழை அபிவிரித்து தரப்போறார். ஆமாம், ஏற்கனவே படித்து நான் மாஸ்டரேட் வாங்கிட்டேன், டாக்டரேட் பட்டம் வாங்கிட்டேன் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்து காத்துன்னு இருக்கிறவங்கெல்லாம் உங்களுக்கு அதிகாரத்திற்கேற்ற பதவிகள் கிடைக்கப் போகிறது. ஆமாம், உங்களுக்கேற்ற அதிகாரம் உங்கள் கையில் வரப்போகிறது. அப்போ கன்னிராசியில் படிப்பறிவு இல்லாதவர்களுக்கு கூட இந்த சுக்கிர பகவான் பெயர் புகழ் அந்தஸ்தை எல்லாம் கொடுக்கிறார். ஆமாம், அறிஞர் அண்ணா வந்து இந்த உலகத்தில் படிக்காத மேதையாக இருந்தார் இல்லையா? அதை போல உங்களுடைய படிப்பறிவில்லாத கன்னிராசி நேயர்களுக்கு கூட ஒரு மேதை அளவிற்கு உங்களை உயர்த்த போகிறார். நீங்கள் உங்களுடைய சொல் வண்ணம் உயரப்போகிறது.
சொல்லும் செயலும் காப்பதற்காகவே இந்த சுக்கிரன் உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கிறார். அதுவும் இல்லாமல் உங்களுடைய சகோதர வழி உறவுகளால் மிகப்பெரிய ஒரு பாக்கியம் ஏற்பட போகிறது. நீண்ட நாட்களாக எடுத்து வந்த சுய முயற்சி வெற்றி அடைய போகிறது. ஆமாம், இந்த சிம்ம சுக்கிரன் உங்களுக்கு வெற்றியை தருவதற்காக வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. அருமையான கலத்திரம், அற்புதமான மன வாழ்க்கை, திருமண தடைகள் எல்லாம் நீங்கி நல்ல ஒரு திருமணம் நடக்குது. எந்த ஒரு சங்கடமும் இல்லாமல் சம்பந்தி உறவுகள் சிறப்பானதாகவும், மாப்பிள்ளை பெண் மேட்ச் ஃபார் ஈச் அதர் சரியான கலத்தரம் சார் அப்படின்னு கண்ணார் படப்போக கண் திருஷ்டி படக்கூடிய அளவுக்கு கலத்திரம் வரக்கூடிய ஒரு சிம்ம சுக்கிரன் கன்னி ராசிக்கு கொடுக்க போறார். 8ஆம் இடத்தை சுக்கிரன் பார்க்கிறார். அநேக கடன்கள் எல்லாம் தவிடுபடியாக போகிறது. எவ்வளோ பெரிய வட்டிக்கு வாங்கியிருந்தாலும் அந்த கடன்கள் எல்லாம் நிசப்தமாகி சிறு வட்டிக்கு மாறி இந்த கடனால் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்றதுக்கு உண்டான வழியை இந்த சிம்ம சுக்கிரன் கன்னி ராசிக்கு கொடுக்க போறார்.